வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ரயில் தான். ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய சிறப்பு ரயில். இந்த சிறப்பு ரயிலானது ரொம்ப சிறப்பாகவே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இந்த ரயிலானது காலையில் 6:50 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 6:15 மணிக்கு ராமேஸ்வரத்தை வந்தடையும் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ரூட்டு நிச்சயமாக பார்த்தோம் அப்படின்னா பெங்களூரை கவர் பண்ணி வரக்கூடிய ஒரு ரூட் மட்டும்தான். பெங்களூரை கவர் பண்ணி வர்றதுனால ஹூப்ளியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு ட்ரெயினாகவும் பெங்களூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ரெயினாகவும் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இந்த ட்ரெயினானது கிளம்பும். நைட்டு 9 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் இரவு 7:40 மணிக்கு ஹூப்ளியை சென்றடையும். இப்போது இந்த ரயில் நல்லா போய்கிட்டு இருக்கு, அதை நிரந்தரமாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த ரயிலை வாஸ்கோடகாமா வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, கோவாவிற்கு டைரக்டான ட்ரெயின் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடையாது இந்த பகுதிகளில் இருந்து. இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து கோவாவுக்கும், புதுக்கோட்டை, காரைக்குடி இந்த பகுதியிலிருந்து கோவாவுக்கும், திருச்சியிலிருந்து கோவாவுக்கும் ஒரு டைரக்ட் ட்ரெயின் அப்படிங்கிறது வாரம் ஒரு முறை இயக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரயிலானது தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது சாத்தியம் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான். காரணம் என்ன அப்படின்னா, ஹூப்ளியிலிருந்து மட்கான் அப்படிங்கிறது ரொம்பவும் பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து வாஸ்கோடகாமா அப்படிங்கிறது ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இப்போது கோவாவுக்கு மட்டும் ஸ்பெஷலாக இயக்கப்படக்கூடிய ரயில்கள் எல்லாமே வாஸ்கோடகாமா வரைக்கும் இயக்கப்படுது. ஏன்னா அது ஒரு டெர்மினல், அதுக்கப்புறம் எந்த ஒரு ரூட்டுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேளாங்கண்ணி வாஸ்கோடகாமா ரயில் கூட இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. முன்னாடி சென்னையிலிருந்து வாஸ்கோடகாமா ரயிலும் கூட இயக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் இருந்து அரபிக்கடலில் இருக்கக்கூடிய வாஸ்கோடகாமா கோவா வரைக்கும் இந்த ரயிலானது நீட்டிக்கப்படும் பட்சத்தில் இன்னும் அதிகப்படியான பயணிகள் பயணிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது இந்த ட்ரெயின் இங்கேருந்து பெங்களூர் போகும்போது அதிகப்படியான கூட்டத்தோடு போகுது. அங்கே இருந்து மற்றொரு ட்ரெயின் மாதிரி தான் கருதப்பட்டு அங்கேருந்து ஹூப்ளி வரைக்கும் போகுது. ஆனால் இதுவே வாஸ்கோடகாமா வரைக்கும் நீட்டிக்கப்படும் பட்சத்தில் இங்கே இருந்தே ஃபுல்லாக கோவா வரைக்குமான மக்கள் பயணிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது அப்படிங்கிறத ரயில்வே புரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.